பயங்கரவாத முகாம்களுக்கு தாக்கணுன்றாங்க.
முகாமில் தான் தாக்கணும். அது பயங்கரவாத முகாம்.
அங்குள்ள பாகிஸ்தான் மக்களுக்கு கூட நாங்கள் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருக்கோன்ற செய்தியெல்லாம் வருதே.
ஆமாம், அல்ல அதான் பயங்கரவாத முகாம்கள் மட்டும் அடித்தா வந்து அந்த நாட்டுக்கே அது மிகப்பெரிய பாதிப்பு தானே.
ம்.
ஏன்னா பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம் இருந்துச்சுன்னா அது இருக்குதுன்னு ஒத்துக்கிற முடியாது.
ம்.
நாங்களும் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம், பயங்கரவாதிகளை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பயங்கரவாத முகாம் தாக்குனா அவங்க ஒன்றும் செய்ய முடியாது.
यह LOC से 13 किलोमीटर दूर है। लश्कर तैयबा का फिदाइन यहाँ तैयार होता था। इसकी कैपेसिटी 15 टेररिस्ट को ट्रेन करने की।
நடந்திருக்கு பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கதா வந்து இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
ம்.
லஷ்கர் இ தொய்பா, அதே போல் ஹிஜ்புல் முஜாஹிதீன், இந்த அமைப்புகள் இதை தான் அடிச்சிருக்கிறோன்னு.
ऑपरेशन सिंदूर 22 अप्रैल को पहलगाम में हुए विभत्स आतंकवादी हमले के शिकार मासूम नागरिकों व उनके परिवारों को न्याय देने के लिए लॉन्च किया गया था। इस कार्रवाई में 9 टेररिस्ट कैंप्स को टारगेट किया गया और पूरी तरह से इसे बर्बाद किया गया।
ம்.
இன்றைக்கி Mallikarjun Kharge காங்கிரஸோட தலைவர் அவர்கள் வந்து அவர் சில செய்தியெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
பேப்பரில் ஓப்பனாக வந்து வந்திருக்குது.
ஓகே.
உளவுத்துறை தகவல் முன்னாடியே வந்துருச்சு, 3 நாளைக்கு முன்னாடியே.
ம்.
ஏன் வந்து அரசாங்கம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல, மோடி அந்த பயணத்தெல்லாம் வந்து ரத்து பண்ணியிருக்காரு, அப்போ மக்களை பாதுகாக்கணும்ல அப்படின்ற கேள்விகள் கேட்டிருக்காங்க.
ம்.
जब आपको इंफॉर्मेशन आता है, आप प्रोग्राम कैंसिल करते हो, लेकिन आप जो टूरिस्ट लोग वहां पर गए थे उनकी रक्षा के लिए भी आप।
ஒரே முக்கியமான பிரச்சனை நியூக்ளியர் ஆர்ம்ஸ், அணு ஆயுதங்கள் அப்படின்றதான்.
அணுகுண்டு. ம்.
அணு ஆயுதங்களை பொறுத்து ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சமநிலையில் தான் இருக்கும்.
ஓ!
பாகிஸ்தானில் 170 அணு ஆயுதங்கள் இருக்குன்னா இந்தியாவில் 172 அணு ஆயுதம். இந்தியா வந்து இராணுவ பலத்தில் பாகிஸ்தானோட பெரிய நாடு தான், அதில் ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது.
ம். ம்.
இப்போ நமக்கான மிலிட்ரி பட்ஜெட் வந்து 6.8 லட்சம் கோடி. ஆனால் பாகிஸ்தான் வந்து 2.12 லட்சம் தான். அதை விட கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 9 மடங்கு அதிகமாக தான் இந்தியாவோட இராணுவ பட்ஜெட்டு எல்லாமே வந்து இருக்குது.
ம். வலிமை. ம்.
இது எல்லாமே பயங்கரவாதிகள் முகாமை குறி வச்சு தான் தாக்குதல் நடத்தியிருக்கோம். இதில் நிறைய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு இராணுவ தரப்பில் வந்து தகவல் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
मरकज़ सुभान अल्लाह भावलपुर, ये इंटरनेशनल बाउंड्री से 100 किलोमीटर दूर है। जैश ए मोहम्मद का मुख्यालय था। यहाँ पर रिक्रूटमेंट, ट्रेनिंग व इंडोक्ट्रिनेशन का केंद्र भी था।
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட போர் ஏற்படும் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து நேற்று இரவுலேருந்து போர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்தியா வந்து அதிரடியாக பாகிஸ்தான், குறிப்பாக அந்த பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி இதுக்கு பிரதமர் மோடி வந்து பேசிட்டு இருக்கார். என்ன நடக்குது, எப்படி பார்க்குறீங்க?
இங்கே வந்து நீங்கள் போர், அந்த பயங்கரவாதிகளை தாக்குறது, அதுக்குன்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் அதை பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ், பாஜக, சங் பரிவார அமைப்புகள் இங்கே உள்ள இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்குறது அப்படின்னு செஞ்சால், மதவெறி அடிப்படையிலான நடவடிக்கைகள் செய்தால் அதை யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ம்
பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குறது அப்படின்றது சரி. ஆனால் அதை தாண்டி முழு அளவிலான போராக இது வெடித்தால் அது இரு தரப்புக்கும், இருதரப்பில் உள்ள உழைக்கிற மக்களுக்கும், நடுத்தர மக்களுக்கும், பெரும்பான்மை மக்களுக்கும் மிகப்பெரிய அழிவை வந்து கொண்டு வரும். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் 28 சுற்றுலா பயணிகள் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதனை தொடர்ந்து ரெண்டு நாட்டிலே வந்து ஒரு பதட்டம் உருவாச்சு. அதன் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை 1:44 மணிக்கு இந்திய இராணுவத்தின் சார்பிலே விமானப்படை தாக்குதல் பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ரெண்டுலேயும் 9 இடங்களில் நடத்தப்பட்டதாக இராணுவத்தின் சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேரிட்டிருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பாக 9 இடங்களும் பவல்பூர், பஞ்சாபில், பாகிஸ்தான் பகுதியில் உள்ள பஞ்சாபில் உள்ள பவல்பூர், முர்டிக், சர்ஜிக்கல் கேம்ப், இது மூணும் சர்ஜில் கேம்ப், இது மூணும் பஞ்சாபில். அடுத்து சியால்கோட் மாவட்டத்தில் மேக்முனான்னு ஒரு கேம்ப், அங்கேயும் தாக்குதல் நடத்ததாக சொல்கிறாங்க.
ம்
குல்பூரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் லஷ்கர் இ தொய்பா கேம்ப் 2 இடத்துலையும், அதுக்கப்புறம் இன்னொன்று பிலால் கேம்ப், அது இடம் எங்கன்றது தெரியல, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பர்னால் கேம்ப் அப்படின்னு. இப்போ இப்படி 9 இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். இது எல்லாமே பயங்கரவாதிகள் முகாமை குறி வச்சு தான் தாக்குதல் நடத்தியிருக்கோம். இதில் நிறைய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு இராணுவ தரப்பில் வந்து தகவல் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
வெளியுறவுத்துறை செயலரும் வந்து அதை உறுதிப்படுத்தி இன்றைக்கி ப்ரெஸ்ட்டை வந்து பேசியிருக்கிறாங்க.
ம்
பாகிஸ்தான் தரப்பில் இப்போ பிபிசி செய்தி, சர்வதேச ஊடகங்கள் செய்தியில் பார்த்தோம்னா அல் ஜசீரா இதில் எல்லாம் வந்து பாகிஸ்தான் சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சிவிலியன் இடங்களை குறி வச்சும் தாக்கியிருக்கிறாங்க, மக்களும் இறந்துருக்கிறாங்க, 2லேருந்து 8 பேர் இறந்துருக்குறாங்க, 5 போர் விமானங்களை நாங்கள் வந்து சுட்டுட்டோம், 3 ரஃபேல், அதுக்கப்புறம் வந்து ஒரு எஸ்எல் ரக 30 SL-30 flight ஒன்று, இன்னொரு MiG-29 இது வந்து சுட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ஓ. ம். ஓ.
இப்போ ரெண்டு தரப்பு தகவலும் இப்படி இருக்குது. இப்போ போரில் என்ன பிரச்சனைனா, போர்னாலே முதல்ல பலியாகிறது உண்மை, முழு உண்மையான தகவல்கள் வந்து வெளிவராது. அதாவது பாகிஸ்தான் சுட்டதாக சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை.
ம். ம்.
அதே சமயம் அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசின் சார்பில், இந்திய இராணுவத்தின் சார்பில் 9 இடத்தை தாக்கியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இப்படி போகுது. இது அடுத்த நிலை என்ன அப்படின்றதான் இப்போ வந்து கேள்வியாக வந்து இருக்குது. இப்போ முழு அளவிலான போர் அப்படின்றது சரியா அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்.
ஏற்கனவே இதுபோல் பல்வேறு நடவடிக்கையிலே இராணுவ நடவடிக்கை, இதே போல் ஆப்ரேஷன் பேர் சொல்கிறோம்ல, இதுபோல் பல்வேறு நடவடிக்கைகள் இந்திய இராணுவம் வந்து செஞ்சுருக்கு. முதல் ஆப்ரேஷன் வந்து ஆப்ரேஷன் போலோ அப்படின்னு அன்னைக்கு சுதந்திரம் வாங்கினோடனே ஹைதராபாத் நிஜாம் சமஸ்தானம் இந்தியாவோட சேர மறுத்துட்டாங்க. அப்போ ஆப்ரேஷன் போலோவில் 1948 செப்டம்பர் 13லேருந்து 18 வரை ஹைதராபாத்தில் வந்து இராணுவ நடவடிக்கை எடுத்து ஹைதராபாத்தை இந்தியாவோட வந்து சேர்த்தாங்க. அதற்கு பிறகு 1961 கோவா மீது, கோவா வந்து அன்றைக்கி போர்ச்சுகீஸ் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, கோவாவை இந்தியாவோட இணைக்கிறதுக்கான ஒரு ஆப்ரேஷன், அதுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் விஜய்.
ம். ம். ம்.
ஆப்ரேஷன் விஜய் ரெண்டாவதாக வந்து நடத்தப்பட்டு அதில் கோவா, டையூ, டாமன்லாம் இந்தியாவோட சேர்ந்துச்சு. மூணாவதாக வந்து 1971 காக்கஸ் லெல்லி அப்படின்னு ஒரு ஆப்ரேஷன் நடத்தப்பட்டது.
ம்.
அதாவது பாகிஸ்தானுக்குள்ளே அப்போ மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான்ற பிரச்சனை உண்டாகி கிழக்கு பாகிஸ்தான் அடக்கி ஒடுக்க பாகிஸ்தான் முயற்சி பண்ணுற போது, இன்றைக்கி இருக்க பாகிஸ்தான் அன்றைக்கி மேற்கு பாகிஸ்தான், அதை அவர்கள் வந்து இந்தியாவோட உதவியை கேட்டு இந்திய இராணுவம் அதில் போய் சண்டை போட்டு அப்படி தான் வங்காளதேசம் அப்படின்ற ஒரு நாடே வந்து உருவாச்சு.
ம். உருவாச்சு.
அது ஒரு மூணாவது ஆப்ரேஷன்.
ம்.
நாலாவது வந்து ஆப்ரேஷன் மேகதூத் அப்படின்னு சொல்லி 1984 சியாச்சின் மலைப்பகுதியை கைப்பற்றுறதுக்கான போராட்டம். அதுக்கப்புறம் நிறைய இது மாதிரி ஆப்ரேஷன் பரக்ராம், அதுக்கப்புறம் இது மாதிரி வரிசையாக ஏராளமான ஆப்ரேஷன்ஸ் வந்து நடந்திருக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் இது இந்திய இராணுவம் வந்து நடத்துது. இப்போ நம்ம கவலை அதில் என்னென்னா, இந்த ஆப்ரேஷன் பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்கிறது அப்படின்றது சரி, ஆனால் அதை தாண்டி முழு அளவிலான போராக இது வெடித்தால் அது இரு தரப்புக்கும், இருதரப்பில் உள்ள உழைக்கிற மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் மிகப்பெரிய அழிவை வந்து கொண்டு வரும். ஒரு போரும் நடந்தால் அதில் லாபம் அடைகிறது ஆயுத வியாபாரிகள், கார்ப்பரேட் ஆயுத வியாபாரிகள் தான்.
ம்
இன்றைக்கி உக்ரைன் வார் நமக்கு ஒரு முன்னுதாரணம்.
ம் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல.
உக்ரைன் போர் வந்து உக்ரைன் இப்போ வரை நடந்துட்டு ரஷ்யா உக்ரைன் போர். அதில் உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகளை நம்பி, அமெரிக்காவை நம்பி ரஷ்யாவை பகைச்சிக்கிட்டு பெரிய அளவில் சண்டைக்கு போனாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த நாடு உருக்குலைஞ்சு போச்சு. அந்த நாட்டில் எதுவுமே இல்லாத நிலை வந்துடுச்சு.
கண்டிப்பா.
கடைசியாக அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, ட்ரம்ப் என்ன பண்ணார், உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு அமெரிக்காவில் உட்கார வச்சு மிரட்டி, நீ ஒத்துக்கறணும், ரெண்டாவது நாங்கள் இவ்வளோ பணம் உனக்கு செலவு பண்ணியிருக்கோம், உன் நாட்டில் உள்ள இயற்கை வளத்தில் எனக்கு நீ கொடுத்தாகணும், கொடுக்கலன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புறத்தி இப்போ வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கான அனுமதியை வாங்கிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த பக்கமும் சப்போர்ட் இல்லை, அந்த பக்கமும் சப்போர்ட் இல்லை, இந்த பக்கம் மிரட்டுறாங்க, நாங்கள் உதவி செய்கிறோன்னு வந்துட்டு அமெரிக்கா கொடுத்த உதவிக்கு இப்போ நீ இவ்வளவு பணத்தை கொடு, இல்லை இடத்த கொடு, நிலத்தை கொடு, வளத்தை கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டான். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து முழிச்சுட்டு இருக்க நிலமையில தான் இருக்குது. அது நிற்க ஒரு எல்லை இல்லாமல் போகுது. அந்த நாடே கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு.
ம் ம்
இன்றைக்கி காசா போகிறப்போ அது தொடங்கி இன்றைக்கி ஒரு இன அழிப்பை நோக்கி அங்கே வந்து போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கும் போயிட்டுருக்கு.
இப்போ உலகத்தில் எந்த போருமே முழுமையாக எந்த நாடு இன்றைக்கி ஜெயிக்க முடியாது அப்படின்றதான். அது இந்தியாவோ பாகிஸ்தானோ அது வேறு எந்த நாடோ, ரெண்டு நாட்டுக்கு இடையிலான போர் அப்படின்றது இன்றைக்கி உலக போராக தான் அது வந்து மறைமுகமாக நடக்குது. இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் ரஷ்யா உக்ரைன் மட்டும் நடக்குதா?
ம்
ரஷ்யா பின்னாடி சைனாவிலேருந்து வடகொரியாவிலேருந்து பலரும் அந்த பக்கம் இருக்காங்க. இந்த பக்கம் நேட்டோ நாடுகள் எல்லாம், அமெரிக்கா எல்லா நாடும் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அப்போ ரஷ்யா கூட்டணி நாடுகளுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பதிலி போர் தான் அங்கே வந்து நடக்குது, சரிங்களா? அதோட நிலை வந்து இந்தியா உலகம் முழுவதும் அந்த போரோட பாதிப்புன்றது பொருளாதார ஏற்றத்தாழ்வு பல பிரச்சனையை வந்து உருவாகுது, பல பொருளாதாரங்கள் அழியுது, ஏற்றுமதி தொழில் அழியுது, நம்மளை கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ தொழில் அழிஞ்சு போகுது. படிப்பு உக்ரைனில் படிச்சுட்டு இருந்த இந்தியாவர்களோட நிலைமையெல்லாம் என்ன, அவ்வளோ பேர் உக்ரைனில் இருக்காங்களான்னு நம்மளுக்கு அப்போ தான் தெரிஞ்சுச்சு.
அப்புறம் தெரியுது. ஆமாம்.
அப்படி ஒரு நிலைமையெல்லாம் வந்துச்சுது. அப்போ இன்றைக்கி போருன்னு ஒரு நடந்தால் அது குளோபலாக எல்லாரையும் பாதிக்கிறது அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி வந்து இருக்குது. இப்போ குளோபலாக பாதிக்கிற ஒரு நிலைமையில் உலக நாடுகள் ஒரு லெவலுக்கு மேலே அதை விடவும் மாட்டாங்க அப்படின்றதான்.
ம் ம்
அதை தாண்டி வந்து இந்த போர் தொடர்ந்தால் அது மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும். ஏன்னா இந்தியா வந்து இராணுவ பலத்தில் பாகிஸ்தானோட பெரிய நாடு தான், அதில் ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது.
ம் ம்
இப்போ நமக்கான மிலிட்ரி பட்ஜெட் வந்து 6.8 லட்சம் கோடி. ஆனால் பாகிஸ்தான் வந்து 2.12 லட்சம் தான். அதை விட கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 9 மடங்கு அதிகமாக தான் இந்தியாவோட இராணுவ பட்ஜெட்டு எல்லாமே வந்து இருக்குது.
ம் வலிமை. ம்.
இந்திய ஆர்மி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சேர்த்து துணை இராணுவப்படை எல்லாத்தையும் சேர்த்தா 51 லட்சம் பேர் இருப்பாங்க.
ஓ.
அவங்ககிட்ட 17 லட்சம் பேர் தான் வந்து இருக்கிறாங்க.
ம்.
இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் 3 லட்சம்னா அங்கே 1,78,000. நேவி வந்து 1,42,000 இந்தியான்னா அங்கே 1,24,000, இப்படி தான் இருக்குது. விமானம் தாங்கி கப்பல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்தியாவில் 2 இருக்குது, பாகிஸ்தானில் ஒன்று கூட கிடையாது. நேவி, மொத்த நேவி எடுத்துக்கிட்டால் இந்தியா 293, எல்லா நேவியில் உள்ள அத்தனை கப்பலும் சேர்த்து 293 இருக்குது, அவங்ககிட்ட 121 தான் இருக்குது. ஏர்ஃபோர்ஸ் பவர் அதை எடுத்துக்கிட்டால் பாகிஸ்தானில் 1399 விமானங்கள் இருக்குது, இந்தியாவில் 2229 இருக்குது. டேங்க்லேயும் இந்தியா தான் கூடுதலாக இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு 1000 டேங்க் பாகிஸ்தானோட இந்தியாட்ட கூடுதலாக இருக்குது. ஆனால் ஒரே முக்கியமான பிரச்சனை நியூக்ளியர் ஆர்ம்ஸ், அணு ஆயுதங்கள் அப்படின்றதான்.
அணுகுண்டு. ம்.
அணு ஆயுதங்களை பொறுத்து ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சமநிலையில் தான் இருக்கிறோம்.
ஓ.
பாகிஸ்தானில் வந்து பாகிஸ்தானில் 170 அணு ஆயுதங்கள் இருக்குன்னா இந்தியாவில் 172 அணு ஆயுதம் இருக்குது.
ஓ.
ரெண்டும் சமமாக தான் இருக்குது. அப்போ இந்த போர் அவங்க வந்து கடுமையாக ஒரு ஒரு கன்வென்ஷனல் வார் அப்படி நடந்தால் மிக கடுமையாக பாகிஸ்தான் பாதிக்கப்படும். பாதிக்கப்படுகிற போது அவங்க அடுத்த வாய்ப்பாக அணு ஆயுதம் தான் பார்ப்பாங்க. ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்தினா இந்தியாவும் திருப்பி பயன்படுத்தும்.
கண்டிப்பாக.
அது ரெண்டு நாடும் மொத்த அழிவுக்கு தான் போகும்.
ம். ம்.
அப்போது அந்த போர்னாலே முதல்ல வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறது பெண்கள், குழந்தைகள், இவங்க தான் சாதாரண மக்கள்.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு போர் தீவிரமாயிருச்சுன்னா பொருளாதார நெருக்கடி வந்துடும், வேலை கிடைக்காது, எல்லாமே கீழே போயிடும். நம்ம கொரோனா பீரியட்லேயே பார்த்தோம்.
ஆமாம்.
அன்னைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்ட சாதாரண மக்கள் அன்றாடம் கூலி வேலைக்கு போயினா தான் அவங்க வகுத்தை கழுவ முடியுன்ற நிலைமையில் இந்த நாட்டில் பல கோடி பேர் இன்றைக்கி இருக்காங்க. நைட்டு சாப்பாடு கிடைக்காம பெட்டுக்கு போகிறவங்களே 20-25 கோடி பேர் இருக்காங்க இந்த நாட்டில். அப்போ அவங்கெல்லாம் ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் வேலைக்கெல்லாம் போக முடியாமல் நிலைமை வந்துச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்? ரெண்டாவது, இந்த போர் அப்படி தொடர்ந்தால் ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் மாதிரி பல நாடுகள் பின்னணியில் வந்து வரும். பாகிஸ்தானுக்கு இம்மிடியட்டாக சைனா சப்போர்ட் அணி சேரும் சூழல் வரும்.
அணி சேரும் சூழல் ஏற்படும்.
எடுத்தோடனே வந்து சைனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக வந்துடும்.
ம்.
சைனாவோட பவர் அது வந்து ஆமாம், அது பெரிய அன்னைக்கு அமெரிக்காவை எதிர்க்கிற அளவுக்கு போட்டி போடக்கூடிய அளவுக்கு இருக்கிறான்.
சொல்லி தர வேண்டியதே இல்லை. அமெரிக்காவே இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு.
இப்போ சைனாவை மறைமுகமாக இந்த போரில் இழுத்து விடணும்னு அமெரிக்கா நினைக்கும்.
ம். ம்.
அப்போ சைனா போகிற பொருளாதாரம் வீணாகட்டும், நாசமாகட்டும் அப்படின்னு. அப்போ அமெரிக்கா ஃப்ராக்சியாக இந்த பக்கம் வரும், சைனா அந்த பக்கம் போகும். இப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடமும் உலக நாடுகள் எல்லாம் ரெண்டு பக்கம் சேர வேண்டிய நிலைமை வந்து வரும். வந்தால் இது மிகப்பெரிய அளவில் வந்து ரெண்டு நாட்டுக்கு நாசமாகும், மற்ற நாடுகள் பொருளாதார நாசமாகும். ஆனால் ஒப்பீட்டளவில் நம்ம நாடும் ரெண்டு பாகிஸ்தானும் கடுமையாக வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். அதனால் இன்றைக்கி தான் பொருளாதாரத்தில் ஓரளவு வளர்ந்து போகிற ஒரு சூழ்நிலையில் ஒரு முழு அளவிலான போர் அப்படின்றது இன்னைக்கு உலக அளவில் யாருமே அதில் ஜெயிக்க முடியாது அப்படின்றதான்.
ம்.
ஏன்னா ரெண்டு தனிநபர்களுக்கு இடையிலான போராக அது இருக்காது, உலகந்தழுவிய போராக அது வந்து மாற்றப்படும், அந்த அபாயம் இருக்குது. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே போர் நடக்குது, ஒருவேளை இது பிரச்சனை அதிகமானால் இந்தியா நாடு முழுவதும் ஓரணியில் நின்று வந்து நாட்டை பாதுகாக்கிறதுக்கான வேலையை வந்து செய்யணும்.
கண்டிப்பா.
அப்படி செய்யாமல் வந்து இருக்கிறதுக்கு இங்கே வந்து நீங்கள் போர் அந்த பயங்கரவாதிகளை தாக்குறது அதுக்குன்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அதை பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ், பாஜக, சங் பரிவார அமைப்புகள் இங்கே உள்ள இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்குறது அப்படின்னு செஞ்சால், மதவெறி அடிப்படையிலான நடவடிக்கைகள் செய்தால் அதை யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, சப்போர்ட் வராது.
ம். ம்.
இன்றைக்கி Mallikarjun Kharge காங்கிரஸோட தலைவர் அவர்கள் வந்து அவர் சில செய்தியெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு, பேப்பரில் ஓப்பனாக வந்து வந்திருக்குது.
ம். ம். ஓகே.
உளவுத்துறை தகவல் முன்னாடியே வந்துருச்சு, 3 நாளைக்கு முன்னாடியே.
ம்.
ஏன் வந்து அரசாங்கம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல, மோடி அந்த பயணத்தெல்லாம் வந்து ரத்து பண்ணியிருக்காரு, அப்போ மக்களை பாதுகாக்கணும்ல அப்படின்ற கேள்விகள் கேட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, ஒரு அரசு மட்டும் ஒரு போர் சூழலில் வந்து சரியாக கையாண்ட முடியாது, எல்லா எதிர்கட்சியிலும் கூட்டணும், நாடு தழுவிய அளவில் எல்லா மாநில முதல்வர்களையும் கூட்டணும், எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லாமல் தனியாக வந்து ஒன்றிய அரசு மட்டும் பண்ணிடுறோன்னா பெரிய அளவிலான சப்போர்ட் கிடைக்காது. அதே போல் ஒன்றிய அரசின் பிரதமர் திரு மோடி அவர்கள் பிஜேபி கட்சியை சேர்ந்தவர். அவங்க கட்சி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புகளை கூப்பிட்டு வந்து இந்த நேரத்தில் அரசியல் செய்யக்கூடாது. நீ பாருங்கள், கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு வீர வணக்கம்னு கோயம்புத்தூரில் வானதி அவங்க நடத்தினாங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ இதெல்லாம் என்ன ஆகுன்னா, நாட்டில் உள்ள மற்ற மக்களை எல்லாம் அவங்க வந்து இந்த ஒருவேளை போர் பெரிய அளவில் போனால் அரசுக்கு உறுதுணையாக நிற்கணும் அப்படின்ற கருத்துலேருந்து பின்வாங்க செஞ்சிடும்.
ம். ம்.
ஒரு பக்கம் அங்கே நடக்குது, உள்ளுக்குள் நீங்களே எங்களை வந்து அட்டாக் பண்ணுறீங்க. இப்போ நார்த் இந்தியாவில் வந்து ஒரு காவல் அதிகாரி இஸ்லாமியர், அவரை போய் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க வந்து தாக்குறதா வீடியோ செய்தியெல்லாம் வந்து வருது.
ம். ம்.
இது இந்த எந்த செய்தி முழு உண்மை எந்ததுன்றதே இப்போ தெரியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் அப்படி நடந்தால் அதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறான விஷயங்களாக இருக்கும்.
ம்.
நாட்டு மக்களை ஓரணியில் நிறுத்துவதற்கு அது வந்து தடையாக மாறிடும். முதல்ல வந்து போரை தவிர்க்கணும். ஒருவேளை அப்படி சூழல் வந்தால் நாட்டில் உள்ள எல்லாரையும் ஒருங்கிணைத்து எல்லாரையும் கருத்து கேட்டு மக்கள் கருத்தையும் கேட்டு, மக்கள்னா அதை வந்து எம்எல்ஏ எம்பி மூலமாக எல்லாரையும் கூட்டி வச்சு ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு முறையான ஒரு பிரீஃப் பண்ணி அதில் இந்த கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்பட்டு எல்லா மாநில முதல்வரும் அழைக்கப்பட்டு அங்கே வந்து அதற்கு பிறகு தான் அடுத்தடுத்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டால் நாடு ஓரணியில் வந்து நிற்கும்.
எனவே இப்போ நடந்திருக்க பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கதா வந்து இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
ம்
லஷ்கர் இ தொய்பா, அதே போல் ஹிஜ்புல் முஜாஹிதீன், இந்த அமைப்புகள் இதை தான் அடிச்சிருக்கிறோன்னு அவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்றது ஒரு முழு அளவிலான வாரை தவிர்க்கணும். இப்போ பாகிஸ்தான் திருப்பி ஏதோ ஒரு நடவடிக்கை வந்து பண்ணுறாங்கன்னு வைங்க, சர்வதேச அழுத்தத்தை கொடுத்து பண்ணக்கூடாது.
ம்
நாங்கள் பயங்கரவாத முகாம் தான் தாக்கணும், பாகிஸ்தானோட மிலிட்ரி சைட்டையோ பாகிஸ்தான் மக்களையோ வேறு ஆமாம் முகாமில் தான் தாக்கணும்.
இல்லை, அப்படித்தானே பெரும்பாலும் சொல்கிறாங்க. பொறுக்க பயங்கரவாத முகாம்கள் தாக்கன்றாங்க.
அது பயங்கரவாத முகாம்.
அங்குள்ள பாகிஸ்தான் மக்களுக்கு கூட நாங்கள் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருக்கோன்ற செய்தியெல்லாம் வருதே.
ஆமாம், அல்ல அதான் பயங்கரவாத முகாம்கள் மட்டும் அடித்தா வந்து அந்த நாட்டுக்கே அது மிகப்பெரிய பாதிப்பு தானே.
ம்
ஏன்னா பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம் இருந்துச்சுன்னா அது இருக்குதுன்னு ஒத்துக்கிற முடியாது.
ம்
நாங்களும் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம், பயங்கரவாதிகளை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பயங்கரவாத முகாம் தாக்குனா அவங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்
ஆனால் அதை தாண்டி வேறு இடத்துல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை அவங்க சர்வதேச அரங்குக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அது நம்மளுக்கு எதிராக போயிடும்.
ம்
அதனால் பயங்கரவாத முகாம்களை அடிக்கிறதுன்றது சரி.
ம்
ஆனால் அதை டிப்ளமேட்டிக்காக உலக அளவில் கையாண்டு ஒரு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி விசிட் பண்ணுங்க, இப்போ போய் பாருங்கள், பயங்கரவாத முகாம் தான் நாங்கள் அடிச்சிருக்கிறோம், வேறு எதையும் நாங்கள் அடிக்கலை அப்படின்னு பேசி அடுத்து பெரிய அளவிலான ஒரு போர், ஒரு முழு அளவிலான போர் நடக்காமல் இருக்கிறதுக்கான என்ன வேலையோ அதை வந்து செய்யணும்.
ம் ம்
பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளில் சொன்னால், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்தியாவோட கொள்கையே அணிசேரா கொள்கை, பஞ்சசீல கொள்கை தான்.
ம் ம்
அதை ஐநாவையே ஏற்றுக்கிட்டு இருக்குது. நம்ம யாரோட அணி சேர்ந்து யாரையும் தாக்குறதில்ல, போர் கூடாதுன்றதான் இந்தியாவோட ஆரம்ப காலத்திலிருந்தான நிலைப்பாடு.
நிலைப்பாடு.
இந்த கண்ணோட்டத்தில் உக்ரைன் கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து இந்திய அரசு இந்த பிரச்சனையை வந்து அணுகணும். அப்படி அணுகி ஒட்டுமொத்த நாட்டையும் கருத்தில் கொண்டு எல்லா மக்களையும் இணைத்து கொண்டு வந்து பேசணும். இந்த சூழ்நிலையில் இந்த போரை பயன்படுத்தி இங்குள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிரான மதவெறி தாக்குதல்களை வந்து யார் செய்தாலும் அவர்கள் தேச துரோகிகள். இந்தியா ஓரணியில் இந்த சூழல் நிற்பதற்கு எதிராக நாட்டை மத ரீதியாக பிளவுபடுத்துபவர்கள், அவர்கள் மீது என்ஐஏவும் அரசு வந்து கடும் நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்றதான் சரியானது. இந்த கண்ணோட்டத்தில் இந்த பிரச்சனையை அணுகணும். எப்படி இருந்தாலும் முழு அளவிலான போர் கூடாது, போரே கூடாது அப்படின்றதான் சரி.
நன்றி சார்.
நன்றி.